எல்லாருக்கும் வணக்கம். நேற்று திமுக இளைஞரணி மாநாட்டை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தோம். அதில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினது அப்படின்ட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம பேசியிருந்தோம். நீங்கள் கேட்கலாம், டே உட்காந்து உதயநிதி பேசுனது ஸ்டாலின் அவர்கள் பேசுனதெல்லாம் முழு வீடியோ உட்காந்து பார்த்துட்டு இருந்தியாடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏங்க, அவங்களோட பேச்சை கேட்க முடியாமல் காம்பவுண்ட் சேவரி கிரி குச்சி ஊப்பிகளே ஓட்டம் முடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன அவ்வளோ வெட்டியாவா இருக்கிறோம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ட்விட்டரில் அங்கங்கே யாராச்சும் கட் பண்ணி போடுவாங்க, சில முக்கியமான பகுதிகள் ஹைலைட்ஸ் அப்படின்னு கட் பண்ணி போடுவாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு பேசுறது தான். அதனால் உடன்பிறப்புகள் கூட பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க நவதுவாரத்துலையும். என்னது, சங்கிகளை கதற விட்டு விட்டார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, அப்பாவும் மகனும் சேர்ந்துக்கிட்டு பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கிகளெல்லாம் ஓட ஓட விரட்டி விட்டாங்க, கதற விட்டாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நமக்கு அப்போதான் கேட்க தோணுது, டேய் ஊப்பிகளா கொத்தடிமையாக தான் இருக்கிறீங்கன்றது தெரியும், அதுக்கு நீ இவ்வளோ முட்டாளாவாட இருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. என்ன அப்படின்னா, நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின பேச்சை கொஞ்சம் உன்னிப்பாக உற்று கவனிச்சோம் அப்படின்னா அதில் அவர் கதற விட்டது சங்கிகளை அல்ல. யாருன்னு கேட்குறீங்களா? திமுக உடன்பிறப்புகளை தான். திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள், ரொம்ப மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் கதற விட்டுருக்காரு. குறிப்பாக இந்த இடத்த ரொம்ப கவனமாக கவனிங்க. என்ன அப்படின்னா, பக்கத்தில் மூணு பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. யார் யார்? துரைமுருகன் அவர்கள், கே என் நேரு அவர்கள், ஐ பெரியசாமி அவர்கள், மூணு பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. மேடையில் உதயநிதி அவர்கள் பேசுறாரு. என்ன பேசுறாரு? இந்த வாட்டி வருகிற சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு மேடையில் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் அப்படி பேசும்போது அந்த மூணு பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட ரியாக்ஷன் மட்டும் கொஞ்சம் கவனிங்க.
நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும்.
எப்படி மூணு பேரும் ஒரே மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணாங்களா? அவங்க மைண்ட் செட் அந்த நேரத்தில் என்னவா இருந்திருக்கும், என்ன அவங்க உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருந்திருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அப்படின்னா, அதாவது அந்த முகங்களை பார்த்து அதன் மூலமாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஏண்டா எங்கள் வயசு என்ன, அரசியலில் எங்கள் அனுபவம் என்ன, அந்த வயசுக்கும் அனுபவத்துக்கும் உண்டான மானம் மரியாதைன்றது என்ன, ஆனால் அது எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு உங்கள் தாத்தாவுக்கு புழுக்கு வேலை பார்த்து, உங்கள் அப்பனுக்கு புழுக்கு வேலை பார்த்து, உனக்கு புழுக்கு வேலை பார்த்தது பத்தாதுன்ட்டு உன் பிள்ளைக்கும் சேர்த்து புழுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். என்னத்துக்கு, எதுக்காக இதெல்லாம்? இப்போ நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த பதவி, இப்போ நாங்கள் நிற்கிற அந்த எம்எல்ஏ எம்பி அமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவிக்காகத்தானடா ஒரே பேச்சில் வந்து மொட்டு மொத்தமாக எங்களை காலி பண்ணி ஓரம் உட்கார வச்சுட்டு உன் ஈக்குவலாக இருக்கிற பசங்களுக்கு, அவருக்குன்னு சில ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லாம் அங்கே இருக்குது இல்லை, நம்ம யார் உதயநிதி அவருடைய ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ், அந்த மாதிரி ஒரு குரூப்பு, அந்த குரூப்புக்கு நீ வந்து முக்கியத்துவம் கொடுத்து எங்களை ஓரம் கட்டலான்னு பார்க்கறியா அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரியாக்ஷன் இருக்குது இல்லையா? ஆமாம், இதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஏவா வேலெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டு இளம் பெரியார் உதயநிதியை கொடுத்த முதலமைச்சர் ஐயா தலைவர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி.
எங்களுக்கு ஒரு இளம்பெரியாரை தந்ததற்காக, இளம்பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே, உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து.
எது உதயநிதியை கொடுத்த மு க ஸ்டாலினுக்கு நன்றியா? நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படி கொடுத்துருப்பாரு உதயநிதியை? ஒருவேளை இந்த எந்திரன் படத்தில் வர்ற மாதிரி எட்டு வருஷமா பெரிய பெரிய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி பெரிய பெரிய அறிவியல் விஞ்ஞானம் சார்ந்த படிப்புகளெல்லாம் படித்து அது மூலமாக பல டிசைன்லாம் பண்ணி ஒரு ரோபோ வடிவமைச்ச மாதிரி உதயநிதியை ஒருவேளை முதலமைச்சர் வடிவமைச்சு கொடுத்துருப்பாரோ, அதனால தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உதயநிதி எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்களே, உங்களுக்கு கோடான கோடி நன்றிங்கிறாரா ஏவா வேலு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி, ஓகே, அது அதான் இந்த அளவுக்கு புழுக்க வேலை பார்த்து உனக்கும் பிள்ளைக்கும் சேர்த்து பார்த்துட்டு இருக்கிறோம், நீ என்னடான்னா எங்களையும் தூக்கி ஓர வைக்கலான்னு பார்க்கறியான்ற மாதிரி அந்த மூணு பேருடைய ரியாக்ஷனும் இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி அது ஆல்ரெடி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த வாட்டி துரைமுருகன் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும், கதிரானந்துக்கு இன்னும் மற்ற அங்கே வேலூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குரூப்புக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குது. நந்தகுமார்னு ஒருத்தருக்கும் கதிரானந்துக்கும் ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி முட்டல் மோதல், இந்த பேனரில் ஏன் படம் போடக்கூடாது, இந்த பேனரில் இவன் படம் போடக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை போயிட்டு இருக்குது. எல்லா தொகுதியிலையும் திமுகவோட உட்கட்சி பிரச்சனை இருக்குது. இதில் குறிப்பாக துரைமுருகன் அவர்கள் மிக மிக மூத்த ஒரு அமைச்சர். இந்த வாட்டி துரைமுருகன் அவர்களுக்கு சீட்டு வழங்கப்படாது அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்தி கேள்விப்படுறோம். ஆனால் துரைமுருகன் அவர்கள் எப்படியாச்சும் ஒன் லாஸ்ட் டைம் ஒரு தடவை இந்த வாட்டி சீட்டை வாங்கி ஜெயிச்சு அதிகாரத்தில் வந்துட்டு அப்புறமா ரிட்டையர்ட் ஆகிக்கணும், அதனால எப்படியாச்சும் விட்டுறக்கூடாது இந்த வாட்டி சீட்டு அப்படிங்கிற மாதிரி புடிவாதத்தோட துரைமுருகன் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கே என் நேரு அவர்கள், அவரை வந்து இடி வந்து மலைப்பாம்பு சுத்தின மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்குது. அவர் மேலே அவங்க தம்பிங்க மேலே பண்ண ஊழல்களுக்காக ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்களுக்காக பிடிச்சிக்கிட்டு நெருக்கிட்டு இருக்குது இடி. இப்படி இடி ஒரு பக்கம் கே என் நேரு அவர்களை நெருக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பமோ உனக்கு என்ன நடந்தாலும் அதை நீயே பார்த்துக்கணும், நீயே சமாளிச்சிக்க, நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம், எங்களுக்கு ஏதாவது வேணும்னா மட்டும்தான் நாங்கள் டெல்லிக்கு ஓடுவோமே தவிர உனக்கு நடந்ததை நீ பார்த்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் குடும்பம் கே என் நேரு அவர்களை கைவிட்டு விட்டதாகவும், இதுக்கு பின்னாடி அன்பில் மகேஷ் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய லாபி இருப்பதாகவும் நம்ம கேள்விப்படுறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சீனியர்கள் எல்லாருமே கொஞ்சம் இப்போ துரைமுருகன் அவர்கள் மேலேயும் ஈடி வரப்போவதாக நம்ம செய்தி கேள்விப்படுறோம். இப்படி சீனியர்கள் எல்லாருமே இப்படியான நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உதயநிதி அவர்கள் இந்த இளைஞரணி மாநாட்டு மேடையில் வந்து பேசுறாரு. என்னது, இந்த தடவை இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்கள் அப்படின்னு பேசினா ஏற்கனவே புரிஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற அவங்களுக்கு இன்னும் அடியில பொறிச்ச மாதிரிலாம் இருக்கும். அதுதான் அந்த ரியாக்ஷன், அந்த முகங்களுடைய ரியாக்ஷன். இப்படி தமிழக சட்டமன்ற தேர்தல் மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில தான் இடி வந்து கே என் நேரு அவர்களை ஒரே அமுக அமைக்க வச்சிருக்குது. அதனால தான் அவரே மனசு தளர விட்டார். பாவம் மனுஷன் பார்க்கும்போதே தெரியுது ஒரு சோகம், எப்போ பார்த்தாலும் ஒரு ஆக்டிவாகவே ஒரு எனர்ஜியாகவே இல்லாமல் ஒரு மாதிரி தொங்கி போய் தான் இருக்காரு. பார்க்கும்போதே தன்னுடைய மக்கள்கிட்ட வந்து அவர் பேசுறாரு, என்ன அப்படின்னா நான் எந்த தப்பும் பண்ணல, நான் பண்ணவும் மாட்டேன், உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்கிறாரு.
அதே மாதிரி ஒரு வேளை ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் தன்னை கைவிட்டு விட்டால் அதுக்கு தக்க வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக அவர் காத்துட்டு இருக்கிறாரு. இவர் ஒரு பக்கம் இடி நெருக்கத்தில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களுமே சமீபத்தில் இந்த ஏலக்காய் ஊழல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வரி ஏய்ப்பு அப்படின்ட்டு போடி நாயக்கனூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய திமுகவுடைய நிர்வாகி நகராட்சி தலைவர் ராஜராஜேஸ்வரின்ட்டு ஒருத்தங்க, அவர்களுடைய கணவர் சங்கர், அவர் வந்து போடி நாயக்கனூர் ஏதோ ஒரு வார்டில் வந்து வார்டு கவுன்சிலராக இருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய ஏலக்காய் வியாபாரம் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மற்றும் கேரளாவிலிருந்து ஏலக்காய்களை கொள்முதல் பண்ணி அதை பல மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து விற்கிற வேலையை வந்து அவங்க ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்னா, இப்போ பெரிய அளவில் லார்ஜ் நம்பர் ஆஃப் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஏற்றுமதி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஐஜிஎஸ்டி வந்து அஞ்சு பர்சன்டேஜ் அது ஒரு வரி கட்டணுமா. அதுவே சின்ன சின்ன அளவில் வந்து அது பண்ணால் அது வந்து ஒரு பர்சன்டேஜ் பண்ணால் போதும், சிறு வியாபாரிகள் அப்படின்ற கணக்கில் அது வந்துடும், அதுக்கு வந்து வரி வந்து ஒரு பர்சன்டேஜ் தான் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒட்டுமொத்தமாக மொத்த வியாபாரமாக இவங்க பண்ணாமல் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே பினாமிகள் வச்சு அவங்க பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க பேரில் வியாபாரம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாப்புல அந்த திமுக நிர்வாகி சங்கர் அப்படிங்கிறவர். இப்போ ஒட்டுமொத்தமாக வியாபாரம் கிடையாது, இது சில்லறை வியாபாரம் அப்படிங்கும்போது அந்த ஐஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்டேஜ் கட்ட தேவையில்ல, ஒரு பர்சன்டேஜ் கட்டினா போதும். அதே மாதிரி இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருமானம் வருது, பெரிய வருமானம் இல்லை அப்படின்ட்டு கணக்கு காட்டும் போது அங்கே வருமான வரியும் கட்ட தேவையில்லை என்பது அந்த அளவுக்கு டெக்னிக்கலாக ஊழல் பண்ணியிருக்கிறாப்புல. இந்த மாதிரி டெக்னிக்கலாக ஊழல் பண்ணுறதுக்கு, விஞ்ஞான ஊழல் பண்ணுறதுக்கு திமுக தான் யூனிவர்சிட்டி. அவங்க கிட்ட இருக்கிற சிலபஸுக்கு வந்து உலகம் ஃபுல்லாக வந்து அவங்க கிட்ட கிளாஸ் எடுத்துகிட்டு போகலாம். அப்படியாப்பட்ட விஞ்ஞான ஊழல் திமுகவுடையதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது வருமான வரித்துறை சொல்கிற கணக்குப்படி இவர் பண்ண இந்த ஊழலால் பல வருஷமா இது நடந்துட்டு வந்துட்டு இருந்திருக்குது. அதனால இவர் பண்ண இந்த ஊழலால ஒரு வாரத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட எட்டு முதல் பத்து கோடி வரி இழப்பு அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு பிளான் பண்ணி பண்ண முடியுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இல்லாமல் அது பண்ண முடியாது. அப்போ அவருக்கு யார் யார் கூடலாம் தொடர்புல இருக்குது, எந்தெந்த திமுக அமைச்சர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்லது அரசு அதிகாரிகள் யார் யாரெல்லாம் இதில் தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ அமலாக்கத்துறை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்குது. இதை விடுற மாதிரி அவங்க தெரியல. ஏன்னா இது வந்து திமுகவுக்கு தேர்தலில் செலவு பண்றதுக்கு ஒரு முக்கியமான சோர்ஸ். ஏன்னா பல வருஷமா இந்த பிசினஸ் அவர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அது மூலமா பல ஆயிரம் கோடிகள் வருமானத்தை ஈட்டியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இப்போ தேர்தல் நெருக்கத்தில் அந்த மாதிரி கொள்ளையடிக்கப்பட்ட பணங்களை திமுக பயன்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக இந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணும். இப்போ கே என் நேரு அவர்களை பிடிச்சி இந்த நேரத்தில் இடி சுத்தி வளைச்சிருக்கிறதும் இதுக்காக தான். அதே மாதிரி இந்த ஏலக்காய் ஊழலை வந்து கையில் எடுத்திருக்கிறதும் முக்கியமாக தேர்தல் நேரத்தில் திமுக வெளியே எடுக்க போற பணத்தை ஃப்ரீஸ் பண்றதுக்கு தான் அப்படின்றத வந்து செய்திகளாக நமக்கு கிடையுது. என்ன சொல்றாங்கன்னா இது வெறும் ஆரம்பம் தான், இன்னும் தேர்தல் நெருங்க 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 ஈடியின் பிடி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நமக்கு இது வரைக்கும் அப்படி ஒன்றும் தெரியல. ஏதோ அங்கொன்று இங்கொன்று ஏதோ செய்தி கேள்விப்படுறோமே தவிர முன்ன ஒரு டைம் senthilbalaji அரெஸ்ட் பண்ணும்போது அது ஒரு பயங்கரமான ஒரு அப்படி ஒன்று கிரியேட் ஆச்சு பாருங்க. அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப என்னையா பேசிக்கிட்டே இருக்கிறே தவிர பாம்பு எடுத்து வெளிவிட மாட்டேங்கிறே அப்படின்ற மாதிரி தான் மக்களுக்கு பார்க்கும்போது தெரியுது.
ஆனாலும் சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருயா வேடிக்கை பாரியா, இன்னும் போக போக பாரு அப்படின்றாங்க. என்னன்னா, சமீபத்திலையும் கூட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக தமிழ்நாடு தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோட சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அதுல பேசும்போது தன்னுடைய கடுமையான அதிருப்தியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பாஜக மேல வெளிப்படுத்தி இருப்பதாக சொல்றாங்க. என்ன அப்படின்னா, எங்க நரேந்திர மோடி அவர்கள் இங்க வரும்போது நான் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி அந்த லிஸ்ட்ல யார் யார் திமுக அமைச்சர்கள் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் போய் பிடிச்சா அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம் சிக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு லிஸ்டே தயார் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனா இது வரைக்கும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இது வரைக்கும் அவங்க மேல இடி பாயல, வருமான வரித்துறை பாயல, என்னங்க பண்ணிட்டு இருக்குது உங்க டெல்லி தலைமை அப்படின்ட்டு கொஞ்சம் கடுப்பாய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறதாக நமக்கு செய்திகள் கேள்விப்படுறோம். இந்த செய்தியை டெல்லிக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடத்தி இருப்பதாகவும் கூடிய சீக்கிரம் அந்த லிஸ்ட்ல இருப்பவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு இதுல உண்மை இருக்குது அல்ல பாஜகவுக்கும் டிஎம்கேவுக்கும் என்ன டீலிங் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சமீபத்திலையும் கூட கே என் நேரு அவருடைய மகன் அருண் நேரு போயிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு பேசிட்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி துரைமுருகன் அவர் மேல இப்படித்தான் இடி வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே டெல்லிக்கு பறந்துட்டு போனாங்க. இப்படி ஒரு ஒரு வாட்டி இந்த மாதிரி நியூஸ் வரும்போதும் திமுக தலைவர்கள் உடனே டெல்லிக்கு போறாங்க, திருப்பியும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க, திருப்பி அது ஆஃப் ஆகுது, திருப்பி இந்த மாதிரி ஒரு பரபரப்பு வருது, டெல்லிக்கு ஓடுறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, வராங்க, ஆஃப் ஆகுது. இப்படியே போயிட்டு இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன டீலிங் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அருண் நேரு அவர்கள் போயிட்டு நிர்மலா சீதாராமன் கிட்ட இந்த ஈடி விஷயத்துல கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பக்குவமா நடந்துக்காங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், அதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் முடியவே முடியாது அப்படின்ட்டு மறுத்து விட்டதாகவும் சொல்றாங்க. உண்மையிலேயே இதுல எந்த செய்திடா உண்மை, எந்த சோர்ஸ் சொல்றது உண்மை? இந்த அரசியல் தரனா வேற ஒரு மாதிரி சொல்றாரு, இந்த பத்திரிகை இந்த மாதிரி பேசு, அந்த பத்திரிகை வேற மாதிரி பேசு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் குழப்பமாக தான் இருக்குது. எது நடந்தாலுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை வச்சு அடுத்தடுத்து பாஜக அல்ல இடியை வச்சுக்கிட்டு என்னென்ன செய்ய போறாங்கன்றதை வச்சு மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியுமே தவிர அது வரைக்கும் நம்மளால எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. பார்க்கலாம், உண்மையிலேயே இடி இவங்கெல்லாம் பில்டப் கொடுக்குற அளவுக்கு பெரிய கண்ணி வெடியே வைக்க போதா, இல்லை சும்மா புஸ்குன்னு ஊசி வெடி மாதிரி போயிட போதா அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு மாசத்துல தெரிஞ்சு போயிடும். இன்னும் ரெண்டு மாசத்துல உண்மையாவே பாஜக தேர்தலில் இந்த தடவை திமுக வீழ்த்தணுன்றதுக்கான கடுமையான முயற்சிகள் எடுக்குதா, இல்லை ஏதோ அங்க கேம் ஆடிட்டு இருக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். இவங்களோட நடவடிக்கை மூலமா புரிஞ்சிடும் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்குள்ள பயங்கரமான உட்கட்சி பூசல். ஒரு தொகுதி இருக்குன்னா அந்த தொகுதியில நிக்கிறதுக்கு மூணு பேர் போட்டி. அந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு கொடுத்தா மீதிக்கிற ரெண்டு பேரும் மிச்சங்கிற அந்த ஒரு ஆளை காலி பண்றதுக்கு வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் நமக்கு பத்திரிகைகள்ல வந்துருக்குது. அதனால எது நடந்தா என்ன, திமுகக்குள்ள இருக்கிறது எப்படி நாசமா போனா நமக்கு என்ன, நமக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.